நிதிஷ்குமாரோட ஒரு பொலிட்டிக்கல் பயோகிராஃபி எடுத்தால் மீண்டும் மீண்டும் முதல்வராக இருக்கார். நாலு தடவை இருந்துட்டார். இது அஞ்சாவது முறை முதல்வராவதுக்கு அவர் போட்டி போடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எழுபத்தி ஒரு தொகுதிகள் வென்றவர் ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தி மூணு தொகுதிகள் தான் வெறுமனே ஜெயிக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றது தெரியும். ஆனாலும் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் ஜெயித்த போதும், தேஜஸ்வியின் ஆர்ஜேடி தனிப்பெரும் கட்சியாக ஜெயித்த போதும் nitishkumar தான் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் ஜெயித்த nitishkumar தான் முதல்வரானார். இப்போது ஐந்தாவது முறையாக பிஜேபி கூட்டணியிலிருந்து போட்டி போட்டு அவர் ஒரு எண்பத்தி ரெண்டு தொகுதிகள் ஜெயிச்சிருக்காரு. பிஜேபி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ யார் முதல்வராக போவா அப்படின்றது தெரியல. நிதிஷ்குமாரை என்டிஏ பீகாரின் இரண்டாம் கட்ட தேர்தல் இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவுக்கு ஒரு நாள் முன்னர் முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சாங்க. அப்படிங்கிறதுனால இப்பமும் பிஜேபி வந்து நிதிஷ்குமாரை தான் முதல்வராக அறிவிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இதில் பெரிய சேஞ்சஸ் இல்லை. இன்னொரு விஷயம், nitishkumar ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனையோ குழப்பமோ உண்டு பண்ணினால் நிதிஷ்குமாரை புறந்தள்ளி விட்டு பிஜேபி தனியாகவே ஆட்சி அமைக்கும் அளவுக்கு செல்வாக்கோடு இருக்கிறது. காரணம், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வானுக்கு நிதிஷ்குமாரை பிடிக்காது, ஆனால் பிஜேபியை பிடிக்கும். கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட சிராக் பாஸ்வான் நிதிஷ்குமாருக்கு எதிராக நூற்றுக்கணக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை நிறுத்தி நிதிஷ்குமாருக்கு பெரிய தலைவலியை வந்து உண்டாக்குனார். இந்த தேர்தலில் பிஜேபி அவரை கைவிடலை. ஏன் நீங்கள் போய் தனியாக நிற்கிறீங்க, எங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அந்த கூட்டணியில் அவரை சேர்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட அவரும் இருபது தொகுதிகள் ஜெயிச்சிருக்காரு. பிஜேபியோட தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகள், சிராக் பாஸ்வானோட கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது தொகுதிகள், இதெல்லாம் சேர்த்தா பெரும்பான்மைக்கு தேவையான எண்ணிக்கையை அவங்க நெருங்கிடுவாங்க. நிதிஷ்குமாரோட தயவே தேவையில்லை. நிதிஷ்குமாரை ஓரம் கட்டி வைத்து விட்டு பிஜேபி தன்னோட பலத்தை வந்து பீகாரில் வந்து நிரூபிச்சிருக்கிற ஒரு யதார்த்தமான போக்கை நாம் பார்க்குறோம். அதனால நிதிஷ்குமாரோட தயவே இல்லாமல் ஆட்சி செய்ய முடியும் என்ற நிலைக்கு பிஜேபி வந்துவிட்டாலும் கூட நிதிஷ்குமாரை வந்து பிஜேபி ஒரு நாளும் கைவிடாது. இவ்வளவு காலம் காத்திருந்த பிஜேபியால் இன்னொரு ஐந்தாண்டு காலம் காத்திருப்பது அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்காது. அதனால் இந்த முறையும் நிதிஷ்குமாரை கட் பண்ணி விட்டுட்டு பிஜேபி ஆட்சியை கைப்பற்றுவாங்க அப்படின்றது நான் நினைக்கல. ஒரு முதல்வர் வேட்பாளர் அப்படின்றவர் வந்து அதில் நிறைய பலவீனங்கள் இருக்குது. ஆளும் கட்சி ஒரு அதிருப்தி அலை வீசும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நார்மலாக உள்ள விஷயம். ஆனால் இந்த தேர்தலில் வந்து இது எதுவுமே பிரதிபலிக்கலையா அப்படின்னா இன்னும் சில நாட்கள் கழித்து தான் நமக்கு அது தெரிய வரும். இந்தியாவில் தொடர்ச்சியாக அதிக காலம் முதல்வராக இருந்தவர்களின் பட்டியலில் நிதிஷ்குமாரும் இணைய இருக்கிறார். ஜோதி பாசு தொடர்ந்து ஐந்து முறை முதல்வராக இருந்தார். அதுக்கு பிறகுதான் புத்ததேவ் பட்டாச்சாரியாவுக்கு தன்னுடைய முதிர்வு வயது முதிர்வு காரணமாக தன்னோட பதவியை கைமாற்றி விட்டார். அதுக்கு பிறகு அதோட அங்கே சிபிஎம் வெஸ்ட் பெங்காலில் தோற்று போயிடுச்சு. அதுக்கு பிறகு ஒடிசாவில் வந்து நவீன் பட்நாயக் தொடர்ந்து நான்கு முறை முதல்வராக இருந்தார் அப்படின்னு நினைக்கிறேன். ஒடிசாவில் நவீன் பட்நாயக் ஐந்து முறை தொடர்ச்சியாக முதல்வராக இருந்தார்னு நினைக்கிறேன். இப்போ nitishkumar நான்கு முறை இருந்திருக்கிறார். ஐந்தாவது முறையாக அவரை நிச்சயம் பாஜக முதல்வராக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தோம்னா இந்தியாவில் ஐந்து முறை தொடர்ச்சியாக முதல்வராக இருந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்களில் ஒருவராக நிதிஷ்குமாரும் மாற இருக்கிறார். இதுதான் பீகார் தேர்தல் பற்றி பொதுவான என்னோட பார்வை. நிதிஷ்குமாரின் தனித்துவத்தை இந்த தேர்தலோடு பாஜக பிடுங்கி விட்டதா அப்படின்னா, நிதிஷ்குமாரோட தனித்துவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல நாற்பத்தி மூன்று தொகுதிகள் அவர் ஜெயித்த போது தேஜஸ்வியின் உதவியை பெற்று தான் அவர் வந்து முதல்வரானார். அதுக்கு பிறகு தேஜஸ்வியை கட் பண்ணி விட்டுட்டு பிஜேபி பக்கம் போனார். இங்கேயே நிதிஷ்குமாரோட தனித்துவம் முடிஞ்சு போச்சு. இனி மறுபடியும் அந்த தனித்துவத்தோடு அவர் பீகார் அரசியலில் வர முடியுமா அப்படின்னா வர முடியாது. அதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. காரணம், இப்போது அவர் மீண்டும் பாஜகவை சார்ந்துதான் முதல்வராக ஆட்சியமைக்க வேண்டி இருக்கும் என்பதால் அவருடைய தனித்துவம் மீண்டும் பீகார் அரசியலில் கிடைக்க வந்து வாய்ப்பே கிடையாது. நதி நிதிஷ்குமாரை வைத்து பாஜக பலம் பெற்றிருக்கிறத நாம் வந்து பீகாரில் ரொம்ப துல்லியமான ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்குறோம். பிஜேபி எப்படி வளரும், எவ்வளவு காலத்தை எடுத்துப்பாங்க, அவங்க வெற்றிக்கு எவ்வளவு விலை கொடுப்பாங்க, எப்படி உழைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக பீகார் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு.